Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். First Samuel chapter nine verse nineteen. Samuel சவுலுக்கு பிரதியுத்தரமாக, ஞான திருஷ்டிக்காரன் நான் தான், நீ எனக்கு முன்னே மேடையின் மேல் ஏறிப்போ, நீங்கள் இன்றைக்கு என்னோடே போஜனம் பண்ண வேண்டும், நாளை காலமே நான் உன் இருதயத்தில் உள்ளது எல்லாவற்றையும் உனக்கு அறிவித்து உன்னை அனுப்பிவிடுவேன். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, போஜனம் பண்ண வேண்டியதை சரியாய் நீங்கள் போஜனம் பண்ணும்போது நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிற கேள்விகளுக்கு விடை கிடைக்கும். நீங்கள் போஜனம் பண்ண வேண்டியதை சரியாய் போஜனம் பண்ணும்போது நீங்கள் எதிர்பார்த்து கேட்கிற கேள்விகளுக்கான விடைகள் கிடைக்கும். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பானவர்களே, சவுலுக்கு சாமுவேல் சொல்லுகிற ஒரு ஆலோசனை. சவுலினுடைய மனதில் பல கேள்விகள். நாங்கள் இவ்வளவு நாளாய் சுற்றித் திரிகிறோம், நாங்கள் செல்ல வேண்டிய லக்குக்கு நாங்கள் செல்லவில்லை, கழுதை அகப்படவே இல்லை, எங்கள் கால்கள் போகிறது, கைகள் போகிறது, சுற்றி சுற்றி வருகிறோம், ஆனால் நாங்கள் ஏன் அடைய வேண்டியதை அடையாமல் இருக்கிறோம்? இன்றைக்கும் காலை வேளையில் உங்கள் மனசில் ஏன் என் வாழ்க்கையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லாமல் இருக்குது, ஏன் நான் போக வேண்டிய திசைக்கு போகாமே இருக்கிறேன், சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கிறேனே, ஏன் கர்த்தர் என்னோடு கூட இடைபடலையா, ஏன் கர்த்தர் எனக்கு வழியை காட்டலையா? இப்படி பல கேள்விகள் உங்கள் மனசில் இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கான பதிலை அடுத்த நாள் கர்த்தர் கொடுப்பார். அதுக்கு இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? Today what should I do? அங்கே சவுலுக்கு சொல்லப்பட்டது, இன்றைக்கு அந்த கேள்வியெல்லாம் கேட்காத, இன்னைக்கு முதல்ல என்னோடு போஜனம் சாப்பிடு, என்னோட உட்காந்து சாப்பிடு, உன் கேள்வியெல்லாம் அப்படியே கீழே வை, கான்சன்ட்ரேஷன் எல்லாம் கவனத்தை எல்லாம் போஜனத்தில் வை. போஜனம் எதை குறிக்கிறது? தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள். ஆண்டவருடைய சித்தத்தை நீங்கள் முதல்ல அறிந்து கொள்ளுங்கள். நான் படைக்கப்பட்டது, நான் உருவாக்கப்பட்டது, இந்த குடும்பத்தில் கொடுக்கப்பட்டது, இந்த பாதை, இதெல்லாம் ஏன் ஏன் இதுதான் என் தேவனுடைய சித்தமா?
இதை தான் நான் செய்ய வேண்டுமா? அந்த சாப்பாடை, அந்த போஜனத்தை நீங்கள் இன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னா, அந்த வேத பகுதி ரொம்ப அழகாக சொல்லுது. இன்னைக்கு நமக்கு தியானம் அதுதான். நாளை காலமே, நாளை காலமே நான் உன் இருதயத்தில் உள்ளது எல்லாவற்றையும் உனக்கு அறிவித்து. அவன் இருதயத்தில் எவ்வளவு இருக்கு பாருங்க. சவுலுக்கு கேள்வி, கழுதை என்னாச்சு, நாங்கள் காசு இல்லாமல் வந்தோமே, இன்னும் சுற்றிட்டு இருக்கோமே, எங்களை பற்றி எங்கள் அப்பா கவலைப்பட்டுட்டு இருப்பாரு, வீட்டில் நிறைய பேர் விசாரப்படுவாங்களே, இது எல்லாத்தையும் நான் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறேன், இவ்வளவும் இருதயத்தில் இருக்குது. அந்த இருதயத்தில் உள்ளதெல்லாம் நாளைக்கு நான் அறிவிக்கணும்னா இன்னைக்கு நீ போஜனம் சாப்பிடு, தேவ சித்தம் அறிந்து கொள். இயேசு சொன்னார், என் பிதாவின் சித்தம் செய்வதே என்னுடைய போஜனமாக இருக்கிறது. நான் வெளியே கதவை தட்டி கொண்டே இருக்கிறேன். ஒருவன் என் சத்தம் கேட்டு கதவை திறந்தால் அவனோடு கூட போஜனம் செய்வேன். அப்ப ஆண்டவர் உங்களோட உட்காந்து அவருடைய சித்தம் அறிய விரும்புகிறார் சிஸ்டர், சித்தம் அறிய விரும்புகிறார் பிரதர். நீங்க தேவ சித்தம் அறியறதுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அது ஒரு கடினமான காரியம்தான் அவனுடைய சித்தத்தை அறியறது. ஏன்னா ஆண்டவர் அவ்வளோ சீக்கிரம் தன்னை வெளிப்படுத்த மாட்டார். அதுக்காக நீங்க காத்துருங்க, பொறுமையா இருங்க, தேவனோட நல்லா பழகுங்க, சபையோட ஊழியனோட நல்லா ஐக்கியத்தை வைத்துக் கொள்ளுங்க. இதுல நீங்க பலப்பட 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 அந்த சித்தம் அறிஞ்சிட்டீங்கன்னா அடுத்து இருக்க கேள்வி எல்லாம் சரியாயிடும். பாருங்க, சவுல் குதிரையில போகும்போது பல கேள்விகள். ஏன் நான் விழுந்தேன், ஏன் என் கண்ணு குருடாச்சு, நான் ஏன் இப்போ உக்காந்துருக்கிறேன் இப்படி, எனக்கு ஏன் ரெண்டு பேரும் கை கொடு, இதெல்லாம் பவுலுடைய இருதயத்தில் இருந்த கேள்விகள். ஆனால் மூணு நாள் அமைதியாக உக்காந்துருந்தார். சித்தம் அறியிறாரு. கரெக்டாக மூணாவது நாள் முடியும் போது அனனியா வர்றாரு. சித்தத்தை இவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தோன்னே அங்கே அவர் மனசில் என்னெல்லாம் இருக்குது, இப்படி இப்படி போக போகிற பவுலே, இப்படி இப்படிலாம் செய்ய போகிற, எழும்புறாரு, தைரியமாக ஓடுறாரு. இப்போ ஓடுறவருக்கு ஓட்டத்தை குறித்து சொல்லும்போது சவுல் சொல்லுகிறார், என் ஓட்டம் ஜெயமானது, சந்தோஷமானது. நீங்களும் அந்த அறிக்கையை சொல்லுவீங்க, அந்த சாட்சியை நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்கு அந்த சித்தத்தோட சித்தத்தோட இணைந்து கொள்ளுங்கள். ஆபிரகாம் இந்த சித்தத்தோட ஆரம்பத்தில் வரல. எண்பத்தைந்து வயதாகும் போது அதை அப்படியே ஒதுக்கி கொண்டு போகும்போது தான் பதிமூன்று ஆண்டுகள் அந்த சித்தம் இல்லாமே இருந்தார். அப்படி உங்களை ஒப்பு கொடுக்காதீங்க, சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க, போஜனம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் இருதயத்தில் உள்ள அனைத்து காரியத்துக்கும் விடை கொடுத்து உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் போஜனம் செய்ய வேண்டியதை சரியாய் செய்யத்தக்கதாக இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் உம்முடைய சித்தம் செய்யத்தக்கதாக, ஆவியானவரே எங்கு போகணும், எங்கு வரணும், என்ன செய்யணும், உங்க சித்தம் கேட்டு சித்தம் செய்து நல்லவர்களாய் எழும்பத்தக்கதாக உம்முடையவர்களை கர்த்தர் எழுப்புவீராக. சோர்ந்து போய் ஏன் இப்படிலாம் நடக்குது, எனக்கு ஒரு பதில் இல்லாமல் இருக்கிறேனே, ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருக்குதே, என்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் உண்டா என்று கலங்குகிறவர்களோடு கர்த்தர் இந்த நாளிலே பேசினீரப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர்கள் விடை பெற்று தொடர்ந்து உம்முடைய வாழ்க்கையில அவர்கள் பயணப்பட அவர்களை கர்த்தர் உதவி செய்யுங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்கள் கேள்விகளுக்கு விடைகளை தருவாராக. ஆமென்.